Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் alim al buhari அவர்கள். வணக்கம். திமுகவின் காஞ்சிபுர பவள விழா பொதுக்கூட்டம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏற்கனவே திமுக கூட்டணி கட்சிகள் விசிகாவாகட்டும் congress ஆகட்டும் ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க திமுகக்குள்ளே. அதனால் வந்து 2026 ஒரு கூட்டணி அமையாது அப்படின்னு சொல்லப்பட்ட சூழலில் திமுக இதை வந்து ரொம்ப கவனமாக கையாளணும்னு சொல்லி ஏற்கனவே அந்த நடந்த அந்த பவள விழாவில் ராஜ்நாத் சிங் வந்தார், அவர் நாணயத்தை வெளியிட்டார். ஆனால் கூட்டணி கட்சிகளை மேடை ஏற்றலன்னு ஒரு சர்ச்சை இருந்துச்சு. இப்போ காஞ்சிபுரத்தில் அந்த நடந்த பொதுக்கூட்டம் வந்து கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்தணும், கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து 2026 தேர்தலை நம்ம சந்திக்கணும்னு சொல்லி திமுகவுடைய ஒரு முக்கியமான அஜெண்டான்னு சொல்கிறாங்கல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த பொதுக்கூட்டத்தை?
ஏற்கனவே நடந்த அந்த கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவில் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டு கூட்டணி கட்சிகள் கலந்து கொள்ளாததும் கூட்டணி கட்சிகளை அதிருப்திப்படுத்துவதற்காக அல்ல, இப்போ நடக்கக்கூடிய விழாவும் கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துவதற்கு அல்ல. கூட்டணியை பற்றி எவ்ரி now and then கட்சி தலைவர்கள் விசிகாவாகட்டும் congress ஆகட்டும் அதனுடைய தலைவர்கள், எங்களுடைய தலைவர் செல்வ பெருந்தகை ஆகட்டும், விசிகாவின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் ஆகட்டும், இவங்க எல்லாரும் நிலைப்பாட்டை தெளிவாகவே விளக்கிட்டு வர்றாங்க. ஒரு சிறு சலசலப்பு கூட மற்றபடி அங்கொன்றும் இங்கொன்றுமாக எழக்கூடிய குரல்கள் என்பது எப்போதும் எழுவது தான் அது.
இல்லை, இப்போ congress சொல்கிறாங்க காமராஜர் ஆட்சி வேணும்னு சொல்கிறாங்க, vck சொல்கிறாங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும், அதான் கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் திமுக ஒரு நெருக்கடி. திமுக 2026 தேர்தலில் இந்த ரெண்டு கட்சிகளை தூக்கி கொண்டு பயணிக்கணுமான்னு கூட திமுக உள்ள சீனியர்கள் யோசிக்கிறாங்கன்னு பல்வேறு சர்ச்சைகள் வருது இல்லை?
அதான் நான் அடிக்கடி எப்போதும் சொல்வதுண்டு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியிலேயே பயணித்து விட்டு ஜனநாயகத்தினுடைய கோர் எசன்ஸை வந்து மறந்துடுறோம். இது கூட்டணி ஆட்சி என்பது அது நெருக்கடியை எப்படி ஏற்படுத்தும்? அதாவது இப்போ திமுகவிற்கு வந்து கூட்டணியில் பங்கெடுக்க வேண்டும், அதிகாரத்தில் பங்கு கேட்பது என்பது ஏதோ ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு செயல் மாதிரியும், ஏதோ வந்து திமுகவை அது எரிச்சல் ஊட்டும் என்பதை போலவும் நினைப்பது எப்படி நியாயமாகும்? எனக்கான சுய உரிமையை நான் கேட்பது என்பது, எனக்கான அடையாளத்தை நான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பது என்பது உங்களை எப்படி கோவப்படுத்தும்? அப்படி ஒரு கால் கோவப்படுத்திட்டா நீங்கள் ஜனநாயகத்தை லாய்க்கு இல்லாதவர் ஆயிடுறீங்களே, அப்படி கோவம் எப்படி படுவீங்க? அப்படி ஒரு கால் திமுக வந்து நீங்கள் சொன்ன அந்த வாதத்துக்கு எடுத்துக்கிற மாதிரி ஜனநாயகத்தை லாயக்கு இல்லாத ஒரு அமைப்புன்னா அவங்கள பார்த்து பாஜக இவ்வளோ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்சு பயங்கரமாக டென்ஷன் ஆகிறது ரெண்டே ரெண்டு சக்தியை பார்த்து தான் எனக்கு தெரிஞ்சு. ஒன்று congress, இன்னொன்று திமுக தான் என்ன கேட்டால். அப்போது அப்படி பாஜக டென்ஷன் ஆகுதுனாலே அதுவே ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன் ஆச்சு ஜனநாயக கட்சி திமுகன்னு சொல்கிறதுக்கு. அப்போது காங்கிரஸை பொறுத்தவரை மரியாதைக்குரிய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் காமராஜர் ஆட்சி என்று சொன்னதும், விசிகாவிலே வந்து ஆட்சியிலே பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று சொன்னதும் எந்த வகையில் தவறு? அப்போது அவங்கவுங்க ஒரு கட்சி, இதுக்கு மேலே எல்லாரும் கட்சியை கழிச்சிட்டு திமுக சேர்ந்துடலாமே அப்படி பார்த்தா, இது அவர் தலைவர் செல்வ பெருந்தகை ஒரு பெரிய விளக்கம் பத்திரிகை செய்தி விளக்கத்திலே அழகாக கொடுத்துட்டாங்க. கூட்டணியை பொறுத்தவரை நான் யாரையும் எங்கள் அண்ணன் என்று அழைத்ததில்லை. ஆனால் அரசியல் ரீதியாக மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களை வந்து என்னுடைய அண்ணன் என்று அழைக்கிறேன் என்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லிவிட்டு, இது கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி என்றால் இது கொள்கை கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ இது தேர்தலுக்கு தேர்தல் மாறுபடாது என்பதை அவர் ஊர்ஜிதம் செய்து விட்டார். பேரங்களிலே வந்து இது மாறுபட்டு விடாது என்பதை ஊர்ஜிதம் செய்து விட்டார். கொள்கைக்காக அந்த கொள்கையை தாங்கி பிடிப்பதற்கான காரணமும் கட்டாயமும் இருக்கும் வரை இந்த கூட்டணி தொடரும். இப்போ இன்னைக்கு கொள்கையை ஏற்றுக்கிட்டு இந்த கொள்கைக்காக ஒன்றிணைய வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையா?
இல்லை, அதிமுகவும் அதே கொள்கையோடு தானே இருக்கு. நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை ஒருவேளை திமுக இல்லாமல் அதிமுகவோட ஏற்றுக்கிட்டு அதிமுகவோட கூட்டணி போக வாய்ப்பு இருக்கு, காங்கிரஸும் சரி விசிகாவும் சரி அப்படிதானே சொல்றாங்க.
என்னைக்காவது ஒரு நாள், நான் கூட சொல்றேங்க, நீங்க சொல்ற வாதத்தை ஏற்றுக்கிறேன், என்னைக்காவது ஒரு நாள் நரேந்திர மோடியை அமித்ஷாவை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச சொல்லுங்க எடப்பாடி பழனிசாமி. எங்க கூட்டணியை பாஜகவோடு முறிக்கிறோம் என்று சொல்லு
இல்லை, தனி மனிதரை எதிர்த்து அவர் ஏன் பேச போறாரு? பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார்ல, இந்த கட்சியோடு கூட்டணி இல்லைங்கிறதே மோடியோடு கூட்டணி இல்லைங்கிறதான அர்த்தம். அவரை ஏன் தனிப்பட்டு விமர்சிக்கணும்?
கட்சியவே சொன்ன உங்களால ஏற ஒரு தனிநபரை சொல்ல முடியலன்னு தான் நான் கேட்கிறேன். நான் கேட்கறதுடைய வித்தியாசம் உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, இந்த நீங்க வீடியோவை பார்க்குறவங்களுக்கு புரியும். அவ்வளவு கிளிய பயத்தை உள்ள வச்சுக்கிட்டு நாங்க சும்மா நான் பாஜக எதிர்க்கிறோம்னா சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிற கதெல்லாம் இங்க வேணாம். நீங்க உண்மையிலே எதிர்க்கிறீங்கன்னா விட்டுருங்க, ஜெயலலிதா மாதிரி சொல்லுங்க பேசாம. மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா என்ன சொன்னாங்க? நான் முன்னொரு காலத்தில் ஒரு தவறு செய்தேன். ஸ்டேட்மெண்ட் அப்படி இருக்கணும். முன்னொரு காலத்தில் ஒரு தவறு செய்தேன், அந்த தவறை இனி செய்ய மாட்டேன். அது பாரதிய ஜனதா கட்சியோடு நான் வைத்த கூட்டணி. என் தவறை ஒத்துக்கொள்ளும் ஆற்றல் எனக்கு இருக்கிறது. எனவேதான் நானே அந்த ஆட்சியை கவிழ்த்தேன். இனி ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டேன்னு அறுதிட்டு உறுதியா சொல்லுங்க பார்ப்போம். உங்களுடைய நிலைப்பாடெல்லாம் நாங்க வந்து எவ்வளவு எடப்பாடி பழனிசாமி என்பவர் எத்தனை டிரான்ஸ்பர்மேஷன் ஆயிருக்கிறார், எப்படிலாம் மாறி இருக்காரு. அப்போ ஒரு பேச்சுக்காக கூட பாரதிய ஜனதா கட்சியை கொள்கை ரீதியாக, அப்படிதான் நான் ஒரு விவாதத்தில் பேசிட்டு இருக்கும்போது அதிமுக சார்பாக வந்த ஒரு அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, நாங்கள் கொள்கை ரீதியாக அதிமுக எதிர்க்கிறோம்னா நிச்சயமா சத்தியமா லைவ்லேயே சிரிச்சிட்டேன் நான் அப்படியே. எது கொள்கை ரீதியாவா? கொள்கை ரீதியாக நீங்க எதிர்க்கிறீங்களா? கொள்கை ரீதியாக அட அண்ணா இதோட கூட விட்டுருங்க, மோடி அமித்ஷா கூட விட்டுருங்க, கூட்டணியை விட்டு ஏன் வெளியே வரணும்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அதுல பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் தான் சொல்றாங்களே தவிர அண்ணாமலையுடைய பேர் நேத்து மழை பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலாங்க அவரு.
என்ன என் வயசோடு ஒப்பிடும்போது வயசு என்னோட கூடயா இருந்தாலும் அரசியல் அனுபவம் என்னோட கம்மியா அண்ணாமலைக்கு. நான் அவரோட அதிகமாக அரசியல் இருக்கிறேன். நானே என்ன அரசியல் சிறுவன் என்று நினைப்பது என்னை விட பொடியன் அண்ணாமலை அப்படி பார்த்தா அரசியல் அனுபவத்துல. அப்போ அந்த ஒரு பொடியனை எதிர்த்து கூட ஒரு அறிக்கையில வந்து ஒரு பேர் சொல்ல முடியாத திராணி. உங்களை நம்பி வரணும், நீங்க கொடுக்குற வாக்குறுதியை நம்பி வரணும். இன்னைக்கு நிலைமைக்கு, நான் எதிர்காலங்களை பற்றி பேசவில்லை, இன்னைக்கு நிலைமைக்கு அதிமுகவை விட ஒரு பலகீனமான ஒரு நாணல்தனமான ஒரு கட்சியை நம்ம பார்க்க முடியாது இன்னைக்கு நிலைமைக்கு. ஒரு கால் இப்ப நம்ம வைக்கிறோம்ல, இதெல்லாம் நான் வந்து மேபி தெரியல, அது வந்து உறுதியா இருக்கணும்.
2026 மாறும்.
அந்த அந்த மாறனா என்னது, நான் கிளியரா சொல்றேன். உங்கள் எதிர்ப்பும் உங்கள் அரசியல் நிலைப்பாடும். இன்னைக்கு விஜயுடைய அரசியல் பிரவேசத்தை பத்தி பேசும்போது என்ன சொல்றாங்க என்னன்னு தெரியல, அவர் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. அதுக்கு சற்றும் குறையாமல் தான் அதிமுக நிலைப்பாடும் இருக்குது. அவராவது இது வரைக்கும் ஓபன் பண்ணாம இருக்கிறார் நிலைப்பாடு.
இல்லை, திருமாவளவன் சொல்றாரு 2026 தேர்தலில் திமுக கூட்டணி ஆட்சியை பிடித்து விட்டால் பாஜகவுக்கு வாய்ப்பு இல்லை, ரெண்டாவது பெரிய கட்சியாக விஜய் வர வாய்ப்பு இருக்குன்னு உங்க கூட்டணி கட்சியிலேருந்து ஒருத்தர் சொல்றாரு. அப்போ காங்கிரஸோ மற்ற கட்சிகளோ இரண்டாவது ஒரு பெரிய கட்சியாக உருவெடுக்க முடியாதா? விஜய் தான் வருவார்னு ஒரு கூட்டணி கட்சியே சொல்லுது.
என்ன உங்களுக்கு இதை விட ஒரு இலகுவான புரிதல் உங்களுக்கு வேண்டாமா? திமுக ஆட்சியை பிடிக்கும் போது அந்த ஆட்சியில் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய ஆசையின்படி அவர் வந்து அதிகாரத்தில் பங்கெடுத்திருப்பார். எங்கள் ஆசைப்படி நாங்கள் காமராஜர் ஆட்சி நிகழ்த்துவதற்கு கூட்டணியிலே முயற்சி செய்து கொண்டிருப்போம். நாங்களாம் ஒரு கூட்டணியில தானே இருக்கிறோம். அப்படி பார்த்தா அப்ப நாங்கள் அல்லாத இன்னொரு ஆள் தான் நம்ம பார்க்க முடியும். நம்மளாம் ஆளுங்கட்சி ஆயிடுறோமே, நம்ம எல்லாரும் ஆளுங்கட்சி கூட்டணி ஆயிடுறோமே.
இல்லை, விஜயுடைய நிலைப்பாடு தனித்து போட்டி, அதனால ரெண்டாவது பெரிய கட்சியாக உருவெடுக்கிறாரு. ஆனால் காங்கிரஸுடைய நிலைப்பாடு அப்படி இல்லைல்ல. தொடர்ந்து திமுக கூட்டணியில் பயணித்தா எப்படி காமராஜர் ஆட்சியை கொடுக்க முடியும்? திராவிட மாடல் ஆட்சியை தானே கொடுக்க முடியும்.
விஜயுடைய நிலைப்பாடு என்று ஒன்று இருக்கிறது. அவங்க வந்து கட்சி ஒன்று ஆரம்பிச்சு வந்திருக்காங்க. அவங்க தனியா நிற்கிறதே ஒரு பாலிசியா உருவாக்கி வந்து நிற்கிறாங்க. காங்கிரசுடைய நிலைப்பாடுன்னு ஒன்று இருக்குது. இப்ப நான் எங்களை பொறுத்தவரை நாங்கள் மிகப்பெரிய விஜய்க்கு வந்து அந்த நெருக்கடி அந்த பிரச்சனை இருக்குமான்னு தெரியாது. நாங்கள் தேசிய அளவில் மிகப்பெரிய ஜனநாயக விரோத கட்சியை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப நாங்க வந்து தனிச்சு நின்று எங்க பலப்பரிச்சையை பார்க்கிறோம், ஒரு பேச்சுக்கு வச்சு எங்க பலப்பரிச்சையை பார்க்கலாம் அப்படின்னு இறங்குறோம்னு வைங்களேன். அது ஒரு கால் எங்களுடைய வெற்றியை விட எங்களுக்கு முக்கியமானது இந்த தேசமும் இந்த தேசத்தின் ஜனநாயகமும் பாதுகாக்கப்பட வேண்டும். அது ஒரு கால் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக அமைந்து விட்டால் அது மிகப்பெரிய சிக்கலாக மாறிவிடும். அது ஒரு கால் பாரதிய ஜனதா கட்சி சரி தனிச்சு நிக்கலாம், விஜய் எடுப்பார் முடிவை, அவர் எடுத்த முடிவு நாங்க எடுக்க முடியலங்கிற ஒரு உதாரணம் சொல்றோம் உங்களுக்கு. அவர் எடுப்பாரு, அவருக்கு அந்த நெருக்கடி இல்லை. ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. எந்த அளவுக்கான நெருக்கடி சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உயிர் இருக்குமா உயிர் இருக்காதா, வெளியே இருப்போமா ஜெயிலில் இருப்போமா. என்னுடைய தலைவர் ராகுல் காந்தியை நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல வந்து சம்மன் கொடுத்து கூப்பிட்டு ஹராஸ் பண்ற அளவுக்கு இன்றைக்கு அவர்களுடைய கோரப்பற்கள் வந்து அவ்வளவு கொடூரமாக வெளியே தெரிகிறது. அப்படின்னும் போது தேசத்துக்கு எதிரான ஒரு பெரிய சக்தியை எதிர்கொண்டிருக்கிறோம். அப்படி எதிர்கொண்டுட்டு இருக்கும்போது இங்க வந்து ஒரு மாநிலத்தில் அவ்வளவு பெரிய ரிஸ்க், நீங்க சொல்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு தலைவர்கள் முடிவெடுத்து கால்குலேட்டடா ஒரு ரிஸ்க் எடுக்கலாம்னா விஜய் எடுக்கலாம், congress அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாது. காமராஜர் ஆட்சி என்பது congress முதல்வராக இருந்து செய்ய வேண்டும் என்று அல்ல. எங்களுடைய இலக்கு என்பது ஒரு ஆட்சி என்றால் அது காமராஜர் ஆட்சி மாதிரி இருக்க வேண்டும். அது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தாலும் அதை வரவேற்போம்.
ஹரியானா தேர்தலில் தொடர்ச்சியாக ராகுல் காந்தி அவர்களும் சரி, அமித்ஷா, மோடி உள்ளிட்டோர் தொடர்ந்து பிரச்சாரங்களை மேற்கொள்கிறாங்க. அதில் அமித்ஷா ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாரு.
ராகுல் காந்திங்கிறது அவர் வந்து பொய் மிஷின். அவர் தொடர்ச்சியாக பொய்களை பேசிக்கிட்டே இருக்கிறாரு. எஸ்எம்பின்னா அவருக்கு என்னன்னு தெரியுமா? அதை பற்றி எதுவுமே தெரியாது. விவசாயிகள் அதை பற்றி எந்த விஷயமுமே தெரியாமல் சும்மா அடிச்சு விடுறாரு. நாங்கள் தான் வந்து இந்த 24 பயிர்களுக்கு குறைந்த விலை ஆதாரம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நாங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
எம்எஸ்பினா என்னன்னு ராகுல் காந்திக்கு தெரியாது. உயிரை கொடுத்த 750 விவசாயிகளுக்கு தெரியாதா? நான் ஒரே ஒரு கேள்வியோடு முடிச்சுக்கிறேன். முதல்ல ஆரம்பிக்கும் போது காலிஸ்தான் தீவிரவாதிகள், பாகிஸ்தான் ஃபண்டட் டெரரிஸ்ட், புரோக்கர்ஸ் என்று பேசியவர்கள் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் தான். 700 பேர் செத்த பிறகு அதுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் இருந்துட்டு ஒரு புள்ளி கமா கூட மாற்ற மாட்டோம், இது பாரதிய ஜனதா கட்சின்னு கேனத்தனமாக பேசிகிட்டு இருந்தது bjp யுடைய அண்ணாமலை தான். ஆனால் அண்ணாமலை பேசி திரும்புறதுக்குள்ளே அந்த சட்டங்களை எல்லாம் பின்வாங்கும் பொழுது மக்கள் முன்னாலே தோன்றி என்பதை விட டிவியில் தோன்றி இந்த விவசாயிகளுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியல. அன்றைக்கி அவங்க விவசாயி ஆகிட்டாங்க. இவர் இந்த சட்டங்களை பின்வாங்கும் பொழுது ஏன் அந்த சட்டங்களை கொண்டு வந்ததை எதிர்த்தவர்கள் யார்? ராகுல் காந்தி எதிர்த்தாரா, விவசாயிகள் எதிர்த்தார்களா? உயிரை கொடுத்தவர்கள் யார்? ராகுல் காந்தியா, விவசாயிகளா? இன்றைக்கு உங்களுக்கு எதிராக இருப்பவர்கள் யார்? ராகுல் காந்தியா, விவசாயியா? இது ஒரு பக்கம். ரெண்டாவது கேள்விக்கு வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் கேள்வி, ராகுல் காந்தி பொய் மிஷின் என்றால் நரேந்திர மோடி இதுவரை பேசிய பொய்களை தொகுத்து ஒரு புத்தகமாக எழுதியிருக்கிறாங்க. நரேந்திர மோடி இதுவரை பேசிய பொய்களை தொகுத்து ஒரு புத்தகமாக, உதாரணத்துக்கு சமீபத்தில் தேர்தல் நேரத்தில் அவர் பேசியது தி ஹிந்து மறுநாள் பத்திரிகையில் எழுதியது எர்ரோனியஸ். இந்த மாதிரி ராகுல் காந்தி பேசினது ஒன்று சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இந்த இஸ்லாமியர்கள் நிறைய பிள்ளையை பெற்றுக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஊடுருவல்காரர்கள் அப்படின்லாம் பேசினார்ல, குஸ்பெயிட்டோம் அப்படின்னாரு. அவர்களெல்லாம் ஊடுருவல்காரர்கள், அவங்கெல்லாம் வந்து நிறைய பிள்ளையை பெற்றுக்கிறாங்க அப்படின்னாரு. மறுநாள் தி ஹிந்து வந்து ஒன்றிய அரசினுடைய தரவுகளின் அடிப்படையிலேயே தரவுகளை வெளியிட்டு இந்த பர்த் ரேஷியோ அதெல்லாம் போட்டுட்டு எர்ரோனியஸ், டெலிபரேட்லி மிஸ்இன்டர்பிரட்டட், மோடி பொய் பேசுகிறாருன்னு சொல்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு பத்திரிக்கை தவறானது, வேண்டுமென்றே திரித்து கூறப்பட்டது என்று மோடியை பற்றி சொன்னது. மோடி பேசினதா, மோடி படித்ததாக என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு ஒரு சர்டிஃபிகேட் எடுத்து வந்து அமித்ஷா காட்டினதை அந்த உலகம் மறந்துருக்காது. அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கக்கூடிய மைக்ரோசாஃப்டினுடைய அந்த ஃபாண்ட் வந்து இவர் மோடி கிராஜுவேட் ஆனதாக சொன்ன காலத்தில் அந்த ஃபாண்ட்டே வரல. அந்த ஃபாண்ட்டில் வந்து ஒரு சர்டிஃபிகேட் பிரிண்ட் ஆகிருக்கு. மோடி ஒரு பொய்யர் என்பதற்கும் அவர் கூட்டாளி அமித்ஷா ஒரு மிகப்பெரிய பொய்யர் என்பதற்கும் இதை விட பெரிய வித்தியாசம் தேவையில்லை.
இல்லை, அதே மோடி தான் சொல்கிறாரு.
நான் கல்யாணம் ஆகாதவன் என்று தன்னுடைய அஃபிடவிட்டில் கல்யாணத்துக்கு தேர்தல் நேரத்தில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு பொண்டாட்டி என்னை சேர்த்துக்கலன்னு சொல்லி நிற்கிறத விட இதை விட ஒரு பெரிய பொய் இருக்க முடியுமா சொல்லுங்கள்?
மோடி சொல்கிறாரு, ஒரு எதிர்கட்சியாக congress வந்து தன்னுடைய செயல்பாட்டில் தோல்வி அடைஞ்சிருச்சு. அவங்களுடைய உட்கட்சி சண்டையை சமாளிக்கிறதே அவங்க திணறும் பொழுது எப்படி ஒரு மக்கள் பிரச்சனையை பற்றி யோசிப்பாங்க, நாட்டுடைய வளர்ச்சி பற்றி யோசிப்பாங்க. அதனால் ஒரு எதிர்கட்சியாக கூட அவங்க தோல்வியை தான் சந்திக்கிறாங்கன்னு சொல்கிறாரு.
congress உம் எங்களைப் போல சர்வாதிகாரிகளைப் போல செயல்படுங்கள் என்று சொல்லக்கூடிய மோடியின் இல் அட்வைஸை நாங்கள் ஏற்க தயாராக இல்லை. ஜனநாயகத்து மோடியெல்லாம் bjp என்பது என்னங்க, அது ஒரு கட்சியாங்க, அது ஒரு ஆன்டி இன்கம்பன்சியில் உருவான ஒரு காலாங்க அது. அவர் ஒரு சும்மா ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் ஒரு பிரதமர் ஆயிட்டாருங்கிறதுக்காக இவர் விடுற புருடா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா? ஏதோ தலைவிதி இவர் பிரதமர் ஆயிட்டார். congress என்பதுதான் இந்த தேசத்தின் பழமையான கட்சி, இந்த தேசத்திற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த கட்சி.
அந்த கட்சியிலே ஜனநாயகம் என்பது இந்த உலகம் நீடித்திருக்கும் காலம் வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு தலைவர்களுக்குமான கருத்து இருக்கும். உட்கட்சி சண்டைனா என்னென்னா, மோடிக்கு சொல்கிறேன், போய் உங்கள் அசாம் கட்சியில் ஹிமந்தா பிஸ்வா சர்மாக்கு அகேன்ஸ்டாக மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க, அதை போய் கேளு. எங்கள் முதல்வர் தான் இந்த பிரச்சனையே கிளப்புறாரு, Biren Singh is the architect behind the ethnic cleansing என்று சொல்வது ஹவுகிப் என்கின்ற மணிப்பூர் bjp எம்எல்ஏ. உட்கட்சி சண்டைனா இதுதான் சண்டை. இன்றைக்கி ஒரு மாநிலம் பற்றி எரியுதுன்னா அதுக்கு எங்கள் சிஎம் தான் காரணம்னு உங்கள் எம்எல்ஏவே சொல்கிறார், போய் அவனை கேளு. ஸோ உட்கட்சி சண்டைகளை பற்றி நீங்கள் எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டியது. இந்த தமிழ்நாட்டை அடிச்சுட்டு நாடுறாங்களே, வானதி சீனிவாசன் அண்ணாமலையம் கொங்குல யாருக்கு சீட்டு வேணும்னு சொல்லி இந்த ஒரு பக்கம் நீங்கள் வீடியோ பிடிச்சி வெளியிடுறீங்க, இன்னொரு பக்கம் ஒருத்தன் சாவர்கர் ஸ்டைலில் சரண்டர் ஆகிறான், மன்னிப்பு கேட்குறேன் தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படிங்கிறான். ஸோ இதெல்லாம் ஜோக்குங்க. இதுவரை உருப்படியாக நரேந்திர மோடி தேர்தல் பிரச்சாரங்களில் அவருக்கு எம்எஸ் பற்றி தெரியாது, ராகுல் காந்தி போய் மிஷின், நீ என்ன செய்ய போகிற ஹரியானாக்கு, இதை பேசு. இப்போ தான் நான் எப்போ பார்த்தா இப்போ எப்பவுமே தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு எதிர்க்கட்சியாக நாங்கள் தோற்றோமா ஜெயித்தோமா என்றால், தேர்தல் ஆணையத்தோடு கூட்டணி வைத்து நீங்கள் சந்தித்த தேர்தலில் உங்களை பெரும்பான்மை பெறவிடாமல் தடுத்திருக்கிறோம். எதிர்க்கட்சியாக நாங்கள் ஜெயித்திருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அல்லது அதுக்கு முன்னாலேயே உங்களை ஆட்சி பீடத்திலிருந்து இறக்கி நீங்கள் இதுவரை ஜனநாயகத்துக்கு செய்த துரோகங்களை பட்டியலிட்டு அதற்கான தக்க தண்டனையை நீதியின் முன்னால் வைத்து விசாரித்து உங்களுக்கு பெற்றுத் தருவோம். அது எதிர்க்கட்சியாக நாங்கள் அடுத்தது தரப்போகக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.